என் அன்பார்ந்த Asik thozhar நேயர்களே, இன்றைக்கி ஒரு இரண்டு மூன்று செய்திகளை குறித்து பார்க்க போகிறோம். முதலாவது, எஸ்டிபியுடைய தேசிய தலைவர் எம் கே ஃபைசி இன்னைக்கு பெயிலில் வெளியிடப்பட்டிருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரபலமான கிரிக்கெட் வீரராக இருக்கக்கூடிய கபில்தேவ் கவாஸ்கர் பாகிஸ்தானுக்கு ஒரு முக்கியமான கடிதத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தலிபான்கள் இன்னைக்கு ஈரானுக்கு முழு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. ஸோ இந்த விஷயங்களை குறித்து ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Asik thozhar என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க சம்பவத்துக்குள்ளே போவோம். அந்த உறவுகளே, எம் கே ஃபைசி எஸ்டிபி கட்சியுடைய தேசிய தலைவராக செயல்பட்டுட்டு இருந்தார். இவரை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்தில் அமலாக்கத்துறை பண விஷயத்தில் சில மோசடி செஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு சில வழக்குகளை போட்டு இவரை சிறையில் அடைச்சாங்க. அடைச்சி கிட்டத்தட்ட ஓராண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ இவர் மேலே எந்த குற்றமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் தொடர்ந்து இன்னைக்கு சட்ட போராட்டத்தை எஸ்டிபி கட்சியை சார்ந்தவர்கள் இன்னும் பல நபர்கள் எடுத்துக்கொண்டே இருந்தார்கள். குறிப்பாக இவர் மேலே யூஏபிஏ என்று சொல்லக்கூடிய அன்லாஃபுல் ஆக்டிவிட்டி ப்ரிவென்ஷன் ஆக்ட்னு சொல்லக்கூடிய அந்த சட்டத்தின் அடிப்படையிலும் கைது செஞ்சாங்கன்னு சொல்லக்கூடிய செய்தி வந்துச்சு. அது எந்தளவு உண்மைன்னு தெரியல. ஏன்னா அமலாக்கத்துறையின் வழியாக இவர் மேலே போட்டு கேஸ் போட்டு தான் இவரை வந்து எடுத்து விசாரிக்கப்பட்டு சிறைக்கு தள்ளப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தான் நம்ம அநேகமாக பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ ஒரு வருட போராட்டத்திற்கு பின்பு இன்னைக்கு வந்து இவருக்கு வந்து டெல்லியுடைய உயர்நீதிமன்றம் வந்து பெயில் கொடுத்துருக்கு அப்படிங்கிற செய்தி நேற்றைய தினம் கிடச்சிச்சு. கிடைச்ச பின்னாடியே சோஷியல் மீடியா முழுக்க எம் கே ஃபைசிக்கு அவ்வளவு வரவேற்பு, ஆதரவு, வாழ்த்துக்கள், பாராட்டுகள்னு குவிஞ்சிட்டு இருக்கு. அப்படி என்ன எம் கே ஃபைசி செஞ்சுட்டாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த எஸ்டிபி என்று சொல்லக்கூடிய Social Democratic Party of India என்று சொல்லக்கூடிய இந்த கட்சி சங்கிகளை கொலை நடுங்க வச்சுட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஏன்னா களத்தில் நேரடியாக இந்த சங்கி கூட்டங்களை அலற விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக எஸ்டிபிஐ தேசிய அளவில் செயல்படுது. எம் கே ஃபைசி ஒரு திறம்பட செயல்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு, நல்ல அறிவாற்றல் கொண்டவராக இருக்கிறாரு, ரொம்ப தே ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து அணுகக்கூடியவராக இருக்கிறாரு. ஸோ அந்த அடிப்படையில் தான் எஸ்டிபி கட்சியுடைய தேசிய தலைவர் ஃபைசியுடைய விடுதலை என்பது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு உத்வேகம் சொல்லலாம். ஏன்னா வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து எஸ்டிபி கிட்டத்தட்ட திமுக கூட கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு முழுமையான சூழல் இருக்குது. எனக்கு தெரிந்து ஏகதேசம் இவங்க வந்து ஒரு இரண்டு சீட் எதிர்பார்த்துருக்கலாம். அது எவ்வளோ கிடைக்கும் தெரியல. ஆல்ரெடி மற்றொரு சகோதர அமைப்பாக இருக்கக்கூடிய கமா கட்சியாக இருக்கக்கூடிய மாமக ஐந்து சீட்டு கேட்டிருக்காங்க. ஏன்னா போன டைம் வந்து பண்ருட்டி மற்றும் வந்து இங்கே மணப்பாறை என்ற இரண்டு இடங்கள் அவங்களுக்கு கிடச்சி, மூணு கேட்டாங்க, இரண்டு கிடச்சி. இந்த டைம் ஐந்து கேட்டிருக்காங்க. ஐந்து கேட்டதுக்கு ஒரு மூன்று கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ மாமக போன்ற சகோதர கட்சிகள் வந்து கூட்டணியில் உறுதியாக இருக்குது. எத்தனை சீட்டுங்கிறத கன்ஃபார்ம் இல்லை. ஆனால் எஸ்டிபி கூட்டணியில் இருக்கா அப்படிங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் ஏகதேசம் வந்து இன்னைக்கு கூட்டணிக்குள்ளே உறுதியாக அவங்க உள்ளே நுழைந்து அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஒன்று இரண்டு சீட்டை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு என்னால் பார்க்க முடியுது. ஸோ இந்த பரபரப்பான இந்த தேர்தல் சூழலில் வந்து ஃபைசியுடைய விடுதலையை வந்து அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி எஸ்டிபி தோழர்கள் மட்டும் கிடையாது, என்னை போன்றவர்களும் என்ன பண்ணுறோம், பெரிய அளவில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா ஒரு சிறந்த தலைவர், அவர் மேலே போடக்கூடிய வழக்குகள் எல்லாமே போலியாக, இவர் மட்டும் கிடையாது, இன்றைக்கி யூஏபியின் வழியாக அப்பாவி முஸ்லீம்கள் பல நபர்கள் இன்றைக்கி சிறையில் இருக்கிறாங்க. இப்போ பல நபர்கள் இன்றைக்கி வந்து பெயில் இதே போல் அவங்களுக்கு கிடைக்கணும், விடுதலாகி பிணைய கைதி பிணைய பிணையத்தில் வெளியே வரணும் அப்படிங்கிறது நமது வேண்டுகோளாக காணப்படுகிறது. அடுத்த செய்தி என்னென்னா, இன்னைக்கு ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் ஒரு போர் பதற்ற சூழல் என்பது அதிகமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சூழலில் சுவிட்சர்லாந்தில் ஜெனீவாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் இரண்டு நாட்களில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் பேச்சுவார்த்தை நடத்தப்படக்கூடிய சூழல் இருக்குது. இதில் ஓமான் என்று சொல்லக்கூடிய நாடு தான் நடுநிலையில் நிற்க போகுது. உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு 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 ஆண்டுகளாகவே ஓமான் தான் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் நடுநிலையில் நின்று ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு மீடியேட்டராக செயல்படுது. ஸோ அது வந்து நல்ல ஆரோக்கியமான நிலையை நோக்கி கொண்டு போயிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் தான் இப்போ வந்து அடுத்த பேச்சுவார்த்தை என்பது வந்து நிகழக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற செய்தி இன்றைக்கி வந்திருக்கு. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தலிபான்கள், தலிபான்களுடைய செய்தி தொடர்பாளர் இருக்கக்கூடிய முஜாஹித் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு, நிச்சயமாக ஈரானுக்கு நாங்கள் ஆறுதலாக இருப்போம், ஈரானுக்கு பக்கபலமாக இருப்போம், ஈரான் மேலே அமெரிக்கா தாக்குதல் நடந்துச்சுன்னா நிச்சயமாக எங்களது ஆப்கான் மக்கள் நிச்சயமாக ஈரானுக்கு குரல் கொடுப்பாங்க. பன்னிரெண்டு நாள் யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஈரான் தான் வெற்றி பெற்றுச்சு. ஏன்னா அந்தளவு அவங்க என்ன பண்ணாங்க, எதிர்த்து போராடினாங்க. இந்த முறை நாங்கள் தலிபான்கள் முழுமையாக ஈரானுக்கு ஆதரவாக இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வெளிப்படையாகவே ஈரானுக்கு வந்து தலிபான்கள் வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உருவாயிருக்கு. உங்களுக்கு தெரியும், ஈரானுடைய நட்பு நாடாக இருக்கக்கூடிய ரஷ்யா ஆல்ரெடி தலிபான்களை அங்கீகரிச்சிருக்கு. உலகத்தில் அமெரிக்கா இன்னும் மேற்குலக நாடுகள்லாம் தலிபான்களை இன்னும் தீவிரவாத பட்டியலில் வச்சிருக்கு. ஆனால் ரஷ்யா அந்த தீவிரவாத பட்டியலிருந்து எடுத்து நீக்கிவிட்டு தலிபான்களோடு நல்ல உறவுல இன்னைக்கு வந்து இணைஞ்சிருக்கு. ஆப்கானில் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடைய தூதரகம் இருக்குது, ரஷ்யாவில் ஆப்கானுடைய தூதரகம் இருக்குது. இரண்டு நாட்டுக்குள்ள ஒரு நல்ல நட்புறவு இருக்குது. ஸோ அதே போல் இன்றைக்கி வந்து ஈரான் வந்து தலிபான்களோடு ஒரு நல்ல நட்புறவுல இருக்கும் அப்படிங்கிறது வரக்கூடிய காலங்களில் நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் மத்தியில் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. எல்லையை பெரிய அளவில் வந்து ஈரானும் பாகிஸ்தானும் பகிர்ந்துருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ பிரச்சனைகள் போது பாகிஸ்தானுடைய தலைவர் ஷரீஃப் ஆகட்டும், முனீர் ஆகட்டும், இவங்களாம் அமைதியாக இருக்கிறாங்க தவிர ஒரு வாயில தான் வடை சொல்கிறாங்க தவிர ஆக்கப்பூர்வமான வேலை செய்யலை அப்படிங்கிறது இன்னொரு ஒரு குற்றச்சாட்டாகவும் இன்றைக்கி காணப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ இதே வேளையில் பாகிஸ்தான் சொன்னனால இந்த செய்தியை சேர்த்து சொல்லிடுறேன். உங்களுக்கு தெரியும், இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி தெரியும் இந்தியா தான் ஜெயிக்கணும். ஏன்னா இந்தியாவில் அந்த அளவு ஸ்ட்ராங்கான ஒரு கெப்பாசிட்டியில் இருந்துச்சு. இருந்த பொழுதும் இந்த வாய்ப்பை வந்து பாகிஸ்தான் பயன்படுத்திக்காது அப்படிங்கிறது நம்ம ஏங்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த வாய்ப்பை வந்து பாகிஸ்தான் பயன்படுத்திக்கல. ஏன் ஏங்கிட்டு இருந்தோம்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஏழு டி டுவெண்ட்டி கெரியரில் பார்த்தீங்கன்னா ஏழு இஸ்டு ஒன்று அப்படின்னு தான் இருந்துச்சு. அதை வந்து ஏழு இஸ்டு ரெண்டாக ஆக்காதா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது என்ன பண்ணுச்சு, எட்டு இஸ்டு ஒன்று ஆகிட்டு போயிருச்சு. ஏன்னா அந்த அளவு என்ன பண்ணிட்டு இருக்கு, சொதப்பக்கூடிய ஒரு நிலையில் இருக்குது. கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பார்க்கக்கூடியவர்கள் வந்து நல்ல நிலையில் இருந்த பாகிஸ்தான் டீம் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு தான் பார்ப்பாங்க தவிர நான் முஸ்லீமு, நான் பாகிஸ்தானுக்கு ஆதரவு அப்படின்லாம் இல்லை. நல்ல கிரிக்கெட் யார் விளையாடட்டும், இனம் மதம் ஜாதி எல்லாம் கலந்து எல்லா கிரிக்கெட்டையும் நேசிக்கக்கூடியவர்களால் தான் முஸ்லீம்கள் இருக்காங்க. ஏபிடி வில்லியர்ஸுடைய விளையாட்டு பிடிச்சிருக்கு, இன்னும் பல நபர்களுடைய விளையாட்டு பிடிச்சிருக்கு. விராட் கோலி, ரோஹித் சர்மா, இன்னும் இந்திய பிளேயர்கள் எவ்வளவோ. இன்னும் சொல்கிறேன், வெறும் விளையாட்டை வந்து விளையாட்டோடு நம்ம அவங்கள நேசிக்கிறது கிடையாது, விளையாட்டோடு சேர்த்து அவங்களுடைய பண்புகளையும் நேசிக்கிறோம். அவங்க வந்து வெளி உலகத்தில் எப்படி பண்பாக இருக்காங்க, நல்லிணக்கத்தில் எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறது சேர்த்து தான் ஒரு நபருக்கு மேலே நேசம் வரும். இவன் நல்லா அடிக்கிறான், ரன் அடிக்கிறான், த்ரீ சிக்ஸ்டி லெவலில் பேட்டை திருப்பி அடிக்கிறான், ஆனால் என்ன பண்ணுறான், ஒரு இந்துத்துவ சிந்தனையால் தான் இருக்கான் அப்படின்னா அவனை நேசிக்கக்கூடிய அளவுக்கு வந்து முட்டாள்கள் இல்லை. நம்ம பண்பாலும் சிறந்து இருக்கணும்ல, அதுதானே ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. இது ஏதோ மதப்போர் மாதிரி இன்றைக்கி வந்து இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்திருக்குங்கிற அளவுக்கு இந்த கிரிக்கெட்டை வச்சு பேசிகிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் தான் இன்றைக்கி இந்தியாவிலேருந்து இரண்டு குரல்கள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இம்ரான் கானுக்கு போயிருக்கு, கடிதமாக போயிருக்கு. கபில் தேவ், கவாஸ்கர், இது இல்லாமல் இன்னொரு பதினாலு நபர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. யாருக்குன்னா முன்னாள் கிரிக்கெட் வீரர், பாகிஸ்தானுடைய முன்னாள் கிரிக்கெட் வீரர், பாகிஸ்தானுடைய பிரதமராக இருந்த, இன்னைக்கு சிறையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய, போலியான வழக்குகளை போட்டு சிறையில் இன்னைக்கு சித்திரவாதப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, பாகிஸ்தானை தீவிரவாத பிடியிலிருந்து மீட்கணும்னு போராடிய, ரஷ்யாவோடு நல்ல தொடர்பில் இருந்த ஒரு திறமையான ஒரு சரியான உன்னத தலைவர் இம்ரான் கானுக்கு தான் அந்த கடிதம் போயிருக்கு. என்னன்னா இம்ரான் கான் இன்னைக்கு சிறையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, நோய்வாய்ப்பட்டு இருக்காரு, அவரை துன்பப்படுத்துறாங்க, சாப்பாட்டில் விஷம் கலந்தான செய்திகள் பரவிட்டு கிடக்குது. இந்த சூழலில் அவருக்கு உடல் நலத்துக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அவர் உயிரை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய கபில் தேவும் கவாஸ்கரும் இன்னும் பதினாலு நபர்களும் கடிதம் எழுதி பாகிஸ்தானுக்கு அனுப்புகிறாங்க. இதுதான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். ஏன் அவங்க காலகட்டத்தில் இந்த பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் அவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க. விராட் கோலி எடுத்துங்க, விரா விராட் கோலி பீரியட் வரைக்கும் வந்து அவ்வளோ இணக்கமாக இருந்தாங்க. சூரியகுமார் யாதவ் வந்தார், சோலி முடிஞ்சு போச்சு. பெரிய தேசப்பற்று மாதிரி இவர் தான் எல்லையில் போய் நின்று ஃபைட் பண்ண மாதிரி இன்றைக்கி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, ஒரு வெறுப்புத்தன்மையிலே இருக்கிறாரு. இதே இந்த கை குலுக்கக்கூடிய வேலையை விராட் கோலி இருந்தால் நிச்சயமாக கை குலுப்பி இருப்பான். ரோஹித் சர்மா இருந்தால் வாய்ப்புகள் சில இருக்குது. கபில் தேவ் காலங்கள், கவாஸ்கர் காலங்களாக இருந்தால் நிச்சயமாக இதை கலந்து கொண்டு கை குலுக்கி அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ஒற்றுமையோடு இணங்கி இருப்பாங்க. ஒன்று விடுங்க, ரிஷப் பந்தன் அடிபட்டார் தெரியும்ல உங்களுக்கு, ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய சமயத்தில் ரிஷப் பந்தன் உயிர் காக்க வேண்டும் என்பதற்காக பாகிஸ்தான் கூடிய எல்லா பிளேயரும் துவா செஞ்சாங்க, ப்ரேயர் தொழுதாங்க, அவங்களுக்காக வந்து பெரிய லெவலில் வந்து குரல் கொடுத்தாங்க. இப்படி தான் என்ன பண்ணணும், ஒரு இந்தியா பிளேயர் ஆகட்டும் பாகிஸ்தான் பிளேயர் இணக்கமாக இருக்கணும். கிரவுண்டில் கிரிக்கெட், கிரவுண்டை விட்டு வெளியே வந்துட்டா நீங்களாம் மனுஷங்க, நீங்களாம் அன்போடு இருக்கணும் அப்படிங்கிறதா. ஸோ இந்த அடிப்படையில் இன்றைக்கி கவாஸ்கரும் கபில் கபில் தேவும் இன்றைக்கி வந்து கடிதம் அனுப்பியிருக்காங்க. இதற்கு எதிராக இன்றைக்கி சங்கிகள் குதறிட்டு இருக்கிறாங்க. சங்கிகள் எப்படின்னா இந்தியா டீமில் இருக்கக்கூடிய சிராஜ், அதே போல் பார்த்தீங்கன்னா சமி போன்ற பிளேயர்களை போட்டு கொதறது முஸ்லீம்ங்கிற பேரில். அதே பாகிஸ்தான் பிளேயர் ஏதாவது உள்ளே வந்தாங்க என்ன வச்சுக்கோங்களேன், விளையாட்டு மேட்ச் நடக்குது அப்படின்னா எந்த நாடாக இருந்தாலும் சரி ரிஸ்வானுக்கு எதிராக வந்து குரலை கொடுப்பதுன்னு சொல்லிட்டு இந்த சங்கிகள் கேடுகட்ட மனநிலையில் இருப்பாங்க. ஆனால் இந்த கிரிக்கெட் விளையாடக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாள் பிளேயர்கள் நான் சொல்கிறேன், ஒற்றுமையோடு இருந்திருக்காங்க பாகிஸ்தான் பிளேயரோடும் பாகிஸ்தான் பிளேயர் இந்தியாவோடும். இந்த மேட்ச் எடுங்களேன், இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இங்கே தானே கை கொடுக்கல, வெளியே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கல்ல, வெளியே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கல்ல. சில கிரிக்கெட் மூத்த கிரிக்கெட் பிளேயர்கள் வந்து பழைய கிரிக்கெட் பிளேயர்கள் சந்திக்கும் போது அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. இவன் கை கொடுக்கவே மறுக்கிறான், ஆனால் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்போ இந்த அளவு தான் அங்கே ஒற்றுமை இருந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த கபில் தேவையும் கவாஸ்கரையும் இந்த சங்கிகள் குதறக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக அந்த சங்கிகளுக்கு எதிராக வந்து நம்ம குரல் கொடுத்து கல் எடுத்து ஓட ஓட அடித்து விரட்டக்கூடிய ஒரு இடத்துல வந்து நம்ம இருக்கோம் அப்படின்னா ஒரு போலியான செய்தி பரவிட்டு இருக்கு.
இது பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பரவிட்டு இருக்கக்கூடிய செய்தி தான். மக்கால ஒரு பெண்மணி, எகிப்துடைய பெண்மணி வந்து உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அவங்களுக்கு சுத்தமாக கண் பார்வையே கிடையாது. உள்ளே என்ட்ரி ஆகி காபாவை வந்து அப்படி நிமிர்ந்து பார்க்க முடியாதுல்ல அவங்க, அப்படி பார்க்கும்போது கண் பார்வை டக்குன்னு வந்துருச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி பரவுது. இது எந்த அளவு உண்மை போலியான்னு தெரியல. ஆனால் பல வருஷமாக சுத்தக்கூடிய செய்தி இன்றைக்கி அது ஏஐ வழியாக கிரியேஷன் செய்யப்பட்டு இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் பரப்பப்படுது. பல லைக்குகள், கமெண்ட்டுகள், மாஷா அல்லா சுபானெல்லாம் அடித்து கிளப்புறாங்க. இங்கே புரிஞ்சுக்கணும், போலியாக உங்களது ஈமானை பறி கொடுக்காதீங்க. நீங்கள் ஏஐ இன்னைக்கு என்ன பண்ணுது, உங்கள் ஈமானை போலியாக வளர்க்க முயற்சி பண்ணிட்டு இருக்குது. உங்களை மட்டும் இல்லை, முஸ்லீம் அல்லாத நபர்கள்ட்ட கூட இஸ்லாத்தை சரியான வடிவில் போய் சேர்க்காம ஏஐ வழியாக ஒரு பெரிய பெரிய மலை உருளக்கூடிய சமயத்தில் டக்குன்னு வந்து ஒரு நபர் கா பாதுகாத்துட்டாரு, அல்லாவுடைய நாட்டம் பார்த்து முழுக்க முழுக்க ஏ ஏஐ. உண்மையாக அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் சுபஹான் அல்லா, அல்லாவுக்கே புகழனைத்தும். ஆனால் இவன் ஏஐ வழியாக ஈமானை வந்து போலியாக கிரியேட் பண்ணுறான், இஸ்லாமிய நம்பிக்கை போலியாக கிரியேட் பண்ணி பரப்புறான்னா மிச்ச மதங்களுக்கும் இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற நிலை உருவாயிருதுல்ல. அடுத்து வரக்கூடிய இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இந்த தேதியில் இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி இஸ்ரேலுக்கு பயணம் செய்ய இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அந்த நிகழ்ச்சி நிரல் என்னன்னு சொல்லிட்டு முழுமையாக வரல, அதாவது எந்தெந்த நேரங்களில் என்னென்ன விஷயங்கள் செய்ய போறான்னு சொல்லிட்டு. ஆனால் இரண்டு நாள் பயணமாக இஸ்ரேல் செல்ல போறாரு. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நெசட் என்று சொல்லக்கூடிய இந்த பாராளுமன்றத்தில் மோடி அவர்கள் உரையை நிகழ்த்த இருக்கிறாரு. அதே போல் நெத்தன்யாகும் இன்னும் பல யூத தலைவர்கள் அங்கே உரை நிகழ்த்த இருக்கிறாங்க அப்படிங்கிற பல்வேறு செய்திகள் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இஸ்ரேலுடைய பயணம் என்னென்ன விஷயங்களில் வந்து இந்தியாவுக்கு பக்கபலமாக இருக்க போகுது, இஸ்ரேலும் இந்தியாவும் என்ன விஷயங்களை பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தைந்து இருபத்தாறு தேதிக்கு மேலே தான் முழுமையான தகவல் கிடைக்கும். இறுதியாக இன்னைக்கு வந்து யுஏஇ உடைய தலைவராக இருக்கக்கூடிய மொஹ முகமது பின் சயீத் என்று சொல்லக்கூடிய அந்த தலைவருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. இன்ஷா அல்லாஹ் அவருக்காக துவா செய்யுங்க. என்னதான் வந்து இந்த முஸ்லீம் சமூகத்துக்கு வந்து சில விஷயங்களை வந்து எதிராக நின்று அவர் செஞ்சாலும், சூடான் போன்ற நாடுகளில் கலவரங்களுக்கு ஒரு முக்கியமான காரணியாக இருந்தாலும், இன்னும் பல விஷயங்கள் அவர் மேலே குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வைக்கப்பட்டாலும், ஒரு முஸ்லீம் என்ற அடிப்படையில், ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் நிச்சயமாக அவருக்காக நம்ம பிரார்த்தனை செய்வோம். அவர் வந்து பல மீட்டிங், பல சந்திப்புகளை பல நாடுகளில் நிகழ்த்திருந்தார். அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு இன்னைக்கு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. ஸோ துவா செய்யுங்கள். ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.